ஸ்தோத்திரம்.
ஹலோ ஹலோ கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவாலயத்தின் நூற்றி இருபத்தி ஆறாவது தேவாலய பிரதிஷ்டை பண்டிகை ஆசரிக்கும்படியாக கூடி வந்திருக்கிறோம். தெய்வ பிரசன்னம் நம்மளை ஆட்கொள்ளும்படியாகவும் ஒருமுக சிந்தையோடு கூட கர்த்தரை ஆராதிக்கும் தக்கதாக நம்முடைய செல்போன் எல்லாம் சுவிட்ச் ஆஃப் மோடில் இல்லை சைலண்ட் மோடில் வச்சுக்குவோம். இந்த நூற்றி இருபத்தி ஆறாவது தேவாலய பிரதிஷ்டை பண்ணி நம்மையே அர்ப்பணித்து ஆண்டவருக்கு மகிமையான சாட்சிகளை ஒப்பு கொடுத்துக் கொள்வோம், செயல்படவும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்தருள்வாராக. ஜெபத்தோடு நாம் கலந்து கொள்வோம்.
ஜெபம் ஜெபம் பண்ண கடவோம். உம்முடைய வீட்டில் வாசமாக இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்து கொண்டிருப்பார்கள். சகல ஸ்தோத்திரங்களுக்கும் கீர்த்தனங்களுக்கும் மகிமைக்கும் கனத்துக்கும் பாத்திரராகிய எங்கள் அன்பின் ஆண்டவரே, கிருபையாய் ஈவாய் தயவாய் தந்த அந்த ஆசீர்வாதமான நன்னாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த பவுலின் ஆலயத்தின் இந்த நூற்றி இருபத்தி ஆறாவது பிரதிஷ்டை பண்டிகையையும் காணச் செய்த கிருபைகளுக்காக, தயவுகளுக்காக, காருண்யங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திர ராஜா. இந்த நாளிலேயும் உம்முடைய திரு சமூகத்திலே உம்மை நோக்கி பார்க்க வந்திருக்கிற எங்களையும் கண்ணோக்கி பார்த்து இந்த ஆராதனையின் மூலமாக எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம்.
ஆவியோடும் உண்மையோடும் எல்லா அங்கீகரிப்போடும் உமக்கு ஆராதனை செய்ய ஏற்ற கிருபைகளை தருவீராக. எங்கள் மத்தியில பிரசன்னராயிருக்கிற தேவனை நாங்கள் கண்டுகொண்டு உம்மை இன்னும் அதிகமாய் முழு இருதயத்தோடு உயர்த்த வேண்டிய கிருபைகளை தருவீராக. வந்து கொண்டிருக்கிற, வர தடைபட்டிருக்கிற, கூடி வந்திருக்கிற நாங்கள் யாவரும் ஏகமாய் உம்முடைய நாமத்தை உயர்த்தி உமக்குரித்தான மகிமையை உமக்கே செலுத்த அருள் தர வேண்டும் என்று கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே.
ஆமென். தேவனுடைய நாமம் மகிமைப்படவும் இந்த தேவாலய பண்டிகை பிரதிஷ்டை ஆராதனைக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களுக்கு கீர்த்தனைகள் இருநூற்று தொண்ணூற்றி ஒன்று, ஆராதனை கீதங்கள் அறுநூற்று பதினாறை நாம் பாடுவோம். கீதங்களுக்கு கீர்த்தனைகள் இருநூற்று தொண்ணூற்றி ஒன்று, ஆராதனை கீதங்கள் அறுநூற்று பதினாறு. ஆண்டவா மேலோகில் உம் அன்பின் ஜோதி ஸ்தலமும்.
இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இதிலே களிகூர்ந்து மகிழ கடவோம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்ன பொழுது மகிழ்ச்சியாயிருந்தேன். ஜெபம் பண்ண கடவோம். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம் நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய பூமியிலே செய்யப்படுவதாக. அன்றாடம் எங்களுக்கு தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறோம். எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனையில் பிரவேசிக்க பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ஆண்டவரே, எங்கள் உதடுகளை திறந்தருளும்.
உம்முடைய புகழை அறிவிப்போம்.
தேவனே, எங்களை ரட்சிக்க விரைவாய் வாரும். பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. கர்த்தரை துதியுங்கள். மாறி மாறி வாசிக்கும்படியான சங்கீதம் எண்பத்தி நான்காம் சங்கீதம். சங்கீதம் எண்பத்தி நான்கு. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள். என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே, உம்முடைய பீடங்கள் அண்டையில் அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. உம்மிலே பலம் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அவர்கள் பலத்தின் மேல் பலமடைந்து சீயோனிலே தேவ சந்நிதியில் வந்து காணப்படுவார்கள். எங்கள் கேடயமாகிய தேவனே, கண்ணோக்கமாயிரும். நீர் அபிஷேகம் பண்ணினவரின் முகத்தை பாரும். தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடயமானவர். கர்த்தர் கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார்.
பிதாவுக்கும் குமாரனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமையுண்டாவதாக. ஆதியிலும் இப்பொழுதும் எப்பொழுதுமான சதா காலங்களிலும் மகிமையுண்டாவதாக.
யாவரும் அமர்வோம். முதலாம் வேத பாடம் வாசிக்க கேட்போம்.
தெரிந்து கொள்ளப்பட்ட பழைய ஏற்பாட்டு வேதபாடம் ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல் முப்பதாம் வசனம் முடிய. ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம் முதல். பின்பு சாலமோன் கர்த்தருடைய பலிபீடத்திற்கு முன்னே இஸ்ரவேல் சபையார் எல்லாருக்கும் எதிராக நின்று வானத்திற்கு நேராய் தன் கண்களை விரித்து, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் உமக்கு ஒப்பான தேவன் இல்லை. தங்கள் முழு இருதயத்தோடும் உமக்கு முன்பாக நடக்கிற உமது அடியாருக்கு உடன்படிக்கையையும் கிருபையையும் காத்து வருகிறீர். தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு செய்த வாக்குத்தத்தத்தை காத்தருளினீர். அதை உம்முடைய வாக்கினால் சொன்னீர். இந்நாளில் இருக்கிறபடி உம்முடைய கரத்தினால் அதை நிறைவேற்றினீர். இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தாவே, தேவரீர் என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனை நோக்கி, நீ எனக்கு முன்பாக நடந்தது போல உன் குமாரரும் எனக்கு முன்பாக நடக்கும்படி தங்கள் வழியை காப்பார்களே ஆனால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் புருஷன் எனக்கு முன்பாக உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று சொன்னதை இப்பொழுது அவனுக்கு நிறைவேற்றும். இஸ்ரவேலின் தேவனே, என் தகப்பனாகிய தாவீது என்னும் உம்முடைய தாசனுக்கு சொன்ன உம்முடைய வார்த்தை மெய்யென்று விளங்குவதாக. தேவன் மெய்யாக பூமியிலே வாசம் பண்ணுவாரோ? இதோ வானங்களும் வானாதி வானங்களும் உம்மை கொள்ளாதே. நான் கட்டின இந்த ஆலயம் எம்மாத்திரம்? என் தேவனாகிய கர்த்தாவே, உமது அடியேன் இன்று உமது சந்நிதியில் செய்கிற விண்ணப்பத்தையும் மன்றாட்டையும் கேட்டு உமது அடியேனுடைய விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் திருவுளத்தில் கொண்டருளும். உமது அடியேன் இவ்விடத்திலே செய்யும் விண்ணப்பத்தை கேட்கும்படி என்னுடைய நாமம் விளங்கும் என்று நீர் சொன்ன ஸ்தலமாகிய இந்த ஆலயத்தின் மேல் உம்முடைய கண்கள் இரவும் பகலும் திறந்திருப்பதாக. உமது அடியானும் இந்த ஸ்தலத்திலே விண்ணப்பம் செய்ய போகிற உமது ஜனமாகிய இஸ்ரவேலும் பண்ணும் ஜெபத்தை கேட்டருளும். பரலோகமாகிய உம்முடைய வாசஸ்தலத்திலே அதை நீர் கேட்பீராக, கேட்டு மன்னிப்பீராக. வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட பழைய ஏற்பாட்டு வேதபாடம் வாசித்தாயிற்று.
நாம் யாவரும் எழுந்து நின்று திருவிருந்து ஆராதனைக்கு ஆரம்பமாக ஆராதனை கீதங்கள் அறுநூற்று பதினெட்டு, கீதங்களுக்கு கீர்த்தனைகள் இருநூற்று தொண்ணூற்றி நான்காவது பாடலை நாம் பாடுவோம். ஆராதனை கீதங்கள் அறுநூற்று பதினெட்டு, கீதங்களுக்கு கீர்த்தனைகள் இருநூற்று தொண்ணூற்றி நான்கு, மூலைக்கல் கிறிஸ்துவே.
ஜெபம் பண்ண கிடவோம். போல பண்ணி சோனிக்கு நாம் ரட்சித்துக் கொள்ளும். ஆம். எல்லா இருதயங்களையும் எல்லா விருப்பங்களையும் எல்லா ரகசியங்களையும் அறிந்திருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனே, நாங்கள் தேவரிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும் உமது பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மகிமைப்படுத்தவும் எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிமித்தம் உமது பரிசுத்த ஆவியின் ஏவுதலால் எங்கள் இருதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணியருளும். தேவன் திருவுளம் பற்றி சொல்லிய வார்த்தைகளாவனே, உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறு தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம்.